ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஓணம். அத்தைப்பூ போடுறதுக்கான பூவெல்லாம் பறிக்க போகலாமா? வாங்க, என்னென்ன பூ நிற்கிது, எங்கெல்லாம் பறிக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டிலே நிற்கக்கூடிய பூவெல்லாம் பறித்து எடுப்போம்னு சொல்லி இந்த மஞ்சள் கலர் பூ எல்லாமே பறித்து எடுத்தேன். இந்த பூ தான் நிறைய கிடச்சிது. அதுக்கப்புறமா அதில் ஃபுல்லாக நிறைய பூ நின்றுது, எல்லாமே பறித்து எடுத்துட்டேன். அப்புறமா பக்கத்து வீட்டில் போய் செம்பருத்தி பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன். அங்கே உள்ளவங்களும் ஹெல்ப் பண்ணாங்க பூவெல்லாம் பறிக்கிறதுக்கு. அப்படியே பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்துட்டு அப்புறம் பக்கத்து விலையில உள்ள பூ, வீட்டில் நின்ன வேறு தெத்திப்பூ, சங்கு புஷ்பம், இப்படி எல்லா பூவையுமே பறித்து எடுத்தோம். நம்ம பறித்து எடுத்த பூவை வச்சு சிம்பிளாக ஒரு கோலம் போடலாம், அத்தைப்பூ கோலம். இன்றைக்கி நமக்கு எவ்வளோ பூ கிடச்சிருக்கு, என்னெல்லாம் பூ கிடச்சிருக்குன்னு பார்க்குறீங்களா? செம்பருத்தி பூ, அப்புறமா அந்த மஞ்சள் கலர் பூ, சங்கு புஷ்பம், அப்புறம் கொஞ்சம் துளசி எடுத்து வச்சுருந்தேன். இதெல்லாம் வச்சுட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட போகிறோம். நீங்கள் அத்தைப்பூ போட்டிங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.